Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ யாரிடமும் கூறாமல் உன் மனதிற்குள்ளேயே பூட்டி வைத்திருக்கும் உன் ஆசைகளையும் கனவுகளையும் நான் கூறவா? இறுதி வரை கேள். நான் கூறுவதை எல்லாம் சரி என்று நினைத்தால் இந்த வார்த்தைகள் உனக்காகவே. ஆரம்பத்தில் எல்லாம் அழகாகத்தான் நடந்தது. நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறும் தொடங்கியது. சிறிது காலம் சந்தோஷத்தின் சிறகை விரித்து பறந்து கொண்டிருந்தாய். நீ எதிர்பாராத நேரத்தில் நீ சிறிதும் நினைத்து கூட பார்க்காத பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தலை தூக்க ஆரம்பித்தனர். முதலில் உனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏன் இப்படி நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டே இருந்தாய். வேடிக்கை பார்த்து கொண்டும் இருந்தாய். சிறிது நாட்கள் என்ன நடக்கின்றது என்று புரியாமல் விழித்து கொண்டும் இருந்தாய். பிரச்சனைகளின் தீவிரம் உனக்கு புரியும் முன் எல்லாம் கைமீறி போய்விட்டது. முட்டி மோதினாய், போராடி பார்த்தாய். சிக்கல்கள் அதிகமானதை தவிர ஒரு துளியும் குறையவில்லை. இறுதியாக அப்பா, என்னை புரிந்து கொள்ள எவரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று என் பாதங்களில் நீ சரணாகதி அடைந்து விட்டாய். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானே கதி என்று என் நாமத்தை ஜபித்துக் கொண்டே இருக்கிறாய். ஏதேனும் அற்புதம் நிகழ்ந்து விடாதா, ஏதேனும் அதிசயம் நிகழ்ந்து விடாதா என்று ஏக்கத்துடனே காத்து கொண்டும் இருக்கிறாய். உன் மனதில் பூட்டி வைத்துக் கொண்டிருக்கும் ஆசைகளும் கனவுகளும் பெரிதாக ஒன்றுமில்லை. எதையும் இழந்துவிடக் கூடாது என்ற பயமும் இழந்தவர்களை மீட்ட வேண்டும் என்ற எண்ணமும் தான் இருக்கிறது. நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருப்பது என் கைகளில் சேர்த்து விடுங்கள் அப்பா என்று தானே தினம் தினம் என்னிடம் மன்றாடி கொண்டிருக்கிறாய். உன் தேவைகளை பூர்த்தி செய்ய அளவிற்கு ஊதியம் வேண்டும். நீ அண்டி இருக்க ஒரு சொந்த இடம் வேண்டும். மனம் விரும்பும் மன வாழ்வு உன் வாழ்வில் மனம் சேர்க்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் உன் வாழ்வில் நிம்மதியான வாழ்க்கை பெற வேண்டும். இவ்வாறான ஆசைகள் உனக்கு நிறைவேற்றி தருவேன் என்று உன் சாயப்பா நான் உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். எல்லாம் மாறும். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னை நம்பி வந்திருக்கிறாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தி தருகிறேன். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நான் கூறியதுதான் உன் வாழ்க்கை என்றால் இதுதான் உன் கனவுகளும் ஆசைகளும்.
என்றால் எழுதி வைத்துக்கொள் குழந்தையே. கூடிய விரைவில் உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உன் நியாயமான கனவுகளும் ஆசைகளும் நினைவாகப் போகிறது. ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். உன் பூஜைகளும் உன் வேண்டுதல்களும் உன் விரதங்களும் ஒரு நாளும் வீணாகப் போகாது. எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். அதுவரை நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.